நிறைய பேர் கேட்கிறாங்க, ஏன் மதம் விட்டு மதம் கல்யாணம் பண்றதை பத்தி பேசுங்களேன் பார்க்கலாம். ஒரு விஷயத்தை நல்லா புரிஞ்சுக்கங்க. ஒருவன் இஸ்லாமியனா இருக்கான், கிறிஸ்துவனா இருக்கான், இந்துவா இருக்கான். அவனுடைய வழிபாடுகள் வேற, அவனுடைய கடவுள் நம்பிக்கை வேற. என்னை பட எல்லாரும் சொல்லுவாங்க, என் கடவுள் தான் இந்த உலகத்தையே படைச்சா அப்படிங்கிற எண்ணம் எல்லா மதத்தினருக்கும் இருக்கு. அவனவனுக்கு அவனுடைய கடவுள் பெருசு. ஆக இந்த கடவுள் வழிபாட்டுல உன்னுடைய மதத்தவர்கள் நீ வணங்கக்கூடிய கடவுள் தானே அவனையும் படைச்சிருக்கான். அப்படி இருக்கும்போது ஏன் ஜாதி பாக்குறீங்க?
இன்னும் இங்கு பள்ளு பறை என சொல்லும் மடமைகள் உள்ளதடா.
ஐயா, ஆபத்து காலத்துல ரத்தத்திலேயோ உடல் உறுப்புலையோ நீங்க ஜாதியை எதிர்பார்ப்பு வைக்கல.
நித்தஞ்சிறு தேரி சிறகுகள் வெள்ளி விறகென ஆகுதடா.
எங்க கொண்டு போய் வைக்கிறீங்க அப்படின்னா திருமணத்துல, காதல்ல.
சின்ன பொறியே பெரும் அனலாகுமே, சிங்க இனமே எழுமே.
ஏன் திருமணம் காதல் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு ஜாதிகளினுடைய பெருமையை தூக்கி உட்கார வைக்குதா? இதை சொல்வதற்கு உங்களுக்கு வெட்கமாக இல்லையா?
அஞ்சு நின்ற பஞ்சப்படையே கொஞ்சம் அது நெஞ்சு நிமிர்கையில்.
நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற இந்த நூற்றாண்டில் அவன் அவன் ஏஐ டெக்னிக்கை உருவாக்கிட்டு இருக்கான் சார்.